அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொன்னான்னா, மாத பிறப்பின் ரகசியம். ஒரு மாதம் பிறந்தவுடனே சூரியன் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு வந்து போகிறார். இது வந்து சகஜந்தானேன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதில் ஒரு ரகசியம் இருக்குது. சூரியனிடம் ஒரு ரகசியம் இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு கட்டத்திலேருந்து அவர் இன்னொரு கட்டத்துக்கு மூவ் ஆகுறாருங்கும் போது அவர் அதை என்ன ஆதிபத்தியத்தில் வந்து அவர் செயல்படுவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஏதோ ஒரு மாத பிறப்பு நடக்குது, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா வந்து ஏன் பிரச்சனை வருது? எல்லா நாளும் பிரச்சனை வராது. கிரகங்கள் வந்து என்ன சொன்னாங்க, அந்த வியூகத்தில் போய் முட்டும்போது தான் வந்து என்ன சொன்னால் ஃபைட்டிங் நடக்கும். அந்த ஃபைட்டிங் வந்து அவங்க நடத்தும் போது அது அது எந்த இடத்துல நடக்குது? நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது நம்ம தான் பாதிக்கப்படும். அப்போ இப்போ ஒருத்தர் சு ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறப்பு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மனிதனுடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியன் வந்து ஒரு மனிதன் வந்து ஐப்பசி மாதம் போய் பிறந்திருக்கும். நல்லா புரிஞ்சுக்க, ஒரு உதாரணமாகவே எடுத்து ஒரு மனிதன் ஐப்பசி மாதம் போய் பிறந்துட்டான். அந்த நபர் எந்த மாதம் வந்து கவனமாக இருக்கணும், இதுதான் ரொம்ப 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 முக்கியம். இது தெரியாமத்தான் போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து மனிதன் திண்டாடுகிறான். அப்போ ஒரு மனிதன் எந்த மாதத்தில் போய் பிறந்தாலும் சரி, அதற்கு ஐந்தாவது மாதத்தில் சூரியன் வரும்போது முப்பது நாள் வந்து என்ன சொன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆத்மா வலுவிழந்துடும். உங்களுடைய ஆத்மாவுக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் என்பது ஆத்மா. அந்த ஆத்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களை வந்து மரணத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். எந்த மாதம்? நீங்கள் பிறந்ததுக்கு அஞ்சாம் மாதம். இப்போ ஒருத்தர் சித்திரை மாதம் போய் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆவணி மாதம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தூர பயணங்களை வைத்து கொள்ளக்கூடாது. ஒரு யாத்திரை தன்மைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் வந்து அவருடைய தலைமையில் போகக்கூடாது.
அவர் வேறு யாராவது ஒருத்தர் கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜாயிண்ட் ஆகி போகலாம். இப்போ ஒரு குடும்பத் தலைவரே இருக்கிறார், சித்திரை மாதம் போய் பிறந்திருக்கிறார். ஆவணி மாதம் அவருடைய தலைமையில் யாருமே குடும்பத்தார்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரயாணங்களை வைத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா அவருடைய ஆத்மா வந்து வலிமை இல்லாமல் இருக்கிறது. அந்த ஆத்மா வலிமை இல்லாமல் இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து குடும்பத் தலைவர், அவரை நம்பித்தான் எல்லாமே போவோம். அப்போ மைனஸ் ஆயிரும். இந்த பெரும்பாலும் கோயிலுக்கு போனேன் ஆக்சிடெண்ட் நடந்துச்சு, அங்கே போனேன் திருப்பதிக்கு போனேன் ஆக்சிடெண்ட் நடந்துச்சு, இங்கே போனேன் ஆக்சிடெண்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோதிடர்கள் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுவான். அவன் அங்கே போகக்கூடாது, இவன் இங்கே போகக்கூடாது, எங்கள் தாத்தா இங்கே போகக்கூடாது, இதெல்லாம் கம்பக். எந்த கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம், எந்த கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம், எல்லா கோயிலுக்கும் போகலாம், சுடுகாட்டுக்கு வேணாலும் போங்க, அங்கே நன்மை இருக்கிறது. எவனுமே சொல்ல மாட்டேங்க, ஏன்டா சுடுகாட்டுக்கு போ போங்கன்னு சொல்லலாம், சுடுகாட்டுக்கு போய் வந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லலாம்ல, சொல்ல மாட்டான். ஏன்னா அது அவனுக்கு தெரியாது. அப்போ நாம் எந்தெந்த மாதங்களில் எங்கே வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா ஒன்றுமே வராது. எந்த தெய்வமுமே நம்மளை வந்து கொல்லணும், ஆக்சிடெண்ட் ஆக்கணும் அப்படின்னு வந்து படைத்தவன் நினைக்கவே மாட்டான். அப்போ நீங்கள் பிறந்த மாதத்திற்கு ஐந்தாம் மாதம் நல்ல காரியங்கள் செய்யாதீர்கள். உங்கள் வீட்டில் ஒரு காது குத்து, மொட்டை எடுக்கிறது, ப்ளஸ் வந்து என்ன சொன்னால் நான் வந்து ஒரு கல்யாணம் காட்சி எதுவுமே வைக்காதீங்க. அந்த முப்பது நாள் தான். அதற்கடுத்து நீங்கள் பிறந்த மாதத்துக்கு வந்து என்ன சொன்னால் பன்னெண்டாவது மாதம், நீங்கள் பிறந்த மாதத்திற்கு பனிரெண்டாவது மாதம் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து பிரயாணங்களை வைக்கக்கூடாது. ஐந்தாவது மாதம் வைக்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா பன்னிரெண்டாவது மாதம் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு மாதங்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த மாதத்திற்கு ஐந்தாவது மாதம், பன்னெண்டாவது மாதம் நீங்கள் தயவு செய்து நல்லா குறித்து வச்சுக்கணும். நீங்கள் எந்த மாதம் பிறந்தீங்க, அதுலேருந்து அஞ்சாவது மாதம், அதுலேருந்து பன்னெண்டாவது மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு பிரச்சனை அங்கே தான் வரும், பிரச்சனை அங்கே தான் வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதுதான் ஜோதிடத்தோடைய ஒரு உண்மையான ஆத்மாவை வந்து பாதுகாப்பது. ஆத்மா நன்றாக இருந்தால்தானே வந்து இது என்ன சொன்னா நம்ம வெற்றியாக பெற முடியும். ஆத்மா சரியில்லாதது உங்களுடைய ஆத்மக்காரனாகிய சூரியன் வந்து வலிமை இழந்து காணப்படுகின்ற இடம் அந்த சூரியன் நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடமும் பன்னெண்டாம் இடத்துலையும் நீங்கள் வந்து செயலிழந்து போவீர்கள். இது நல்லா வந்து நீங்கள் தெளிவாக நூறு பர்சன்ட் வந்து நீ இதில் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன இதில் எல்லாம் பிரச்சனைகள் வரும். ஏன்னா இதை நான் அனுபவத்தில் வந்து கண்டது. ஒரு மனிதன் தான் பிறந்த மாதத்துக்கு பன்னெண்டாவது மாதத்தில் தனியாக காரில் வர்றான். தன்னுடைய பிறந்த மாதத்துக்கு பன்னிரெண்டாவது மாதத்தில் காரில் வர்றான். காரில் வர்றான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, யாருமே கூட இல்லை, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக வரும்போது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி வந்து என்ன சொன்னான்னா, தெய்வ பலத்தால் வந்து உயிர் பிழைத்து விட்டார். உயிர் பிழைத்துட்டார், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் கார் பத்து பைசாவுக்கு வரல. எப்படி பாருங்க. இதெல்லாம் அனுபவத்தால். ஜோதிடம் என்பது அனுபவம், அனுபவத்தால் நிறையா பேசலாம். ஜோதிடம் வந்து கேட்க கேட்க ருசிக்கக்கூடியது. நல்லா சொல்கிறவங்க பக்கத்தில் போய் உட்காந்து பாருங்கள், எந்திரிச்சு போகிறதுக்கு மனசு வராது. என்ன இந்த ஜோதிடம் சொல்கிறவங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அவர்களுக்கு நீங்கள் ஓரத்தில் உட்காந்து வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருப்பதை விட அவர்களுக்கு ஏதாவது என்ன சொன்னோன்னா டீ அல்லது தண்ணீர் இது நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். என்ன காரணம்னா, இது என்னுடைய அனுபவம். நாங்களாம் எங்கள் குருநாதர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சரி டீ வாங்கிட்டு சொல்லுவோமா அப்படின்னம்னா வாங்கிட்டு சொல்லுங்கம்மா, அது கொடுக்கணும். அப்படி கொடுக்க கொடுக்க வந்து அவ அவ அதுக்கடுத்து தண்ணி, இதை கொடுக்க கொடுக்க உணவு, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு பெரிய விற்பனராக வரணும் அப்படின்னா வந்து என்ன இந்த கிளாஸில் போயெல்லாம் எடுத்தெல்லாம் எதுவுமே ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயித்தவங்க யாராக இருக்காங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் முடியாது? ஒரு குரு வந்து நினைக்கணும். ஒரு குரு வந்து என்ன நினைக்கணும்னா, ஒரு குரு என்ன நினைக்கணும், இந்த பையனுக்கு வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னு நினைத்து அவனுக்கு போதனை பண்ணினால்தான் அந்த பையன் வந்து சிறந்த ஜோதிடராகணும். நீங்களே இருக்கீங்க, காலேஜில் படிச்சிருப்பீங்க, ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, ஐம்பது பேர் உட்காந்து கிளாஸ் எடுப்பார் வாத்தியார். அவருக்கு என்ன, அவருக்கு டைம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சா டன் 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 பெல் அடித்த உடனே போயிடுவார். அதுக்கடுத்த வாத்தியார் வருவார். இவங்க பூரா வந்து என்ன சொல்கிறான், என்னைக்கு வந்து என்ன சொல்கிறான், கிளாஸ் எடுத்தானோ அவன் கூலிக்கு மாரடிக்கிறவன்.
இதைத்தானே செஞ்சான். எவனாச்சும் வந்து என்ன சொன்னான், உண்மையை அவனால் சொல்ல முடியாது. ஏன்னா அவனுக்கு என்ன சொல்கிறான்னா, என்னைக்கு ரேட்டு வச்சுட்டானோ, எனக்கு இவ்வளோ ரேட்டு, எனக்கு இந்த இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு ஒரு அது கணக்கு போடும். ஏன்னா அவனுடைய ராசியான நம்பரான். அவங்களால் இன்றைக்கு வரைக்கும் யாருமே அவங்க ஜெயிக்கவே இல்லை. அதனால் இது குருகுல கல்வியாக நீங்கள் பாவிக்கணும். ஒருவரை குருவாக நீங்கள் வந்து அவரிடம் சரண்டராகணும். அவர் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு பிடிக்கணும். பிடிச்சி வந்து சரி இரு, ஏதாவது வந்து நான் உனக்கு பொழப்புக்கு வழி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் குருவே தவிர, இந்த வந்து என்ன சொன்னால் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறது நான் தப்பு என்னால் ஏன் எடுக்கலை? நான் வந்து என்ன சொன்னேன், ஒருத்தனுக்கு நம்ம உண்மையான குருவாக வந்து செயல்பட்டு கொடுக்கணும். அவனுடைய சாபத்தை பத்து ரூபாய் வாங்கிட்டு வந்து வாங்கக்கூடாது. அவன் வர்றவன் என்ன செய்வான், அடிப்படை கருப்பொருளை கேட்பான். பத்தாயிரரூபா கொடுத்தான்னா அடிப்படை கருப்பொருளை, நான் இவ்வளோ நேரம் இருந்திருக்கேன்ல, எனக்கு வந்து என்ன செய்ய ஏதாவது பொழப்புக்கு வழி சொல்லுங்க அப்படின்னா சில ரகசியங்களை சொல்ல முடியாது. சில ரகசியங்களை அவன் காசை கொடுத்துட்டு வந்து கே கேட்பான், நம்ம சொல்ல முடியாது. அவன் போய் பரிச்சித்து பார்ப்பான், சில விஷயங்களை சொன்னான் நடக்காது. எத்தனை பேர் வந்து என்கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிளாஸுக்கு போயிட்டு வந்தவங்க, நான் சார் ஒன்றுமே தெரியல சார். என்னிடம் ஒரு நண்பர் வந்தார். அவர் எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணியிருக்கார். கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் கடைசியில் வந்து என்னுடைய வீடியோக்களை பார்த்து விட்டு ஜோதிடம் பார்க்க வந்தார். வந்தவர் வந்து நானும் நான் படிச்சிருக்கேன் அப்படி இப்படின்னாரு. ரைட்டு, நீ படித்ததெல்லாம் ஜெர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றுமே சொல் பொழப்புக்கு வழி சொல்லுவேன், உன்னுடைய தொழில் ஓடுவதற்கு வழி சொல்லுவேன், இருக்க இருப்பிடத்திற்கு வழி சொல்லுவேன், உன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்லுவேன், உன் பொண்டாட்டி நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்லுவேன், நீ நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்லுவேன், அவ்வளோதான். இதுக்கு கட்டுப்பட்டேன்னா இங்கே வா, உனக்கு சரி பண்ணி தரேன். பண்ணி கொடுத்தேன். பண்ணி கொடுத்துட்டு சொந்த வீட்டை விற்க சொன்னேன். வித்துரு அப்படின்னு. சொந்த வீட்டை வித்துரு அப்படின்னு. சொந்த வீட்டை விற்க, நீ வித்துருப்பா, அவ்வளோதான். சொந்த வீட்டை சரிங்க சாமி வித்துடுறேன் அப்படின்னு வித்துட்டான். விற்ற பிறகு என்ன சொன்னால், விற்றுட்டு விற்ற பிறகு என்ன செஞ்சேன்னு தெரியுமா? அந்த காசை வந்து என்ன சொன்னால், நீ எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, பேங்கில் போட்டு வச்சாச்சு சாமி. அதுக்கடுத்து ஒரு பூஜை முறை இருக்கிறது, அந்த வழிபாடு முறையை சொல்லிக் கொடுத்தேன். ஐம்பத்தஞ்சு லட்சத்தில் வீடு வீடு வாங்கினா பத்திரம் முடிக்கிறதுக்கு என்கிட்ட நாள் கேட்டான். நாள் குறித்து கொடுத்தேன், பத்திரம் முடிச்சிட்டான். இந்த மாதம் கடைசி ஆவணி மாதம் கடைசி நாளில் திங்கட்கிழமை அவன் வீடு பாலுகாச்சு.
அவனுடைய நட்சத்திரத்துக்கு அவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து வீடே கட்ட முடியாது. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வந்து என்னத்தை செஞ்சிருவான்? அதை எப்படி டியூன் அப் பண்ணணும், அதை யார் போனால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து விருத்தி வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விதிமுறை இருக்கிறது. அதனால் அப் அப்போத்தான் அவன் வந்து நூறு பெர்சன்ட் நம்மளை நம்புவான். அவன் கட்டின வீட்டையே வந்து அவனை விற்க சொல்லி அவனுக்கு வந்து ஒரு புதுதாக ஒரு வீடு வாங்கி கொடுத்தா அது இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வீடியோவில் பேசினோம்னா இதே வீடியோவை அவன் பார்ப்பான். பார்த்துட்டு ஆமாம் சாமி சொல்கிறது வந்து நமக்கு தடை செஞ்சு கொடுத்தார் அப்படிமா. அந்த ஆத்மா வந்து என்ன சொன்னான்னா உண்மை என்று அந்த ஆத்மாவுக்கு தெரியும். மற்றவங்க நீங்கள் நம்புறீங்க நம்பலா அப்படிங்கிறதெல்லாம் கண வருத்தமெல்லாம் கிடையாது. என்ன காரணம் இதுக்குள்ள விஷயம் இருக்கிறது? மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுடைய வாழ்க்கையை உயர்த்தி விடுவதற்கு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஒருத்தன் வந்து வந்துட்டான்னு வைங்க, அவன் கோடீஸ்வரன் ஆக்கிறோம். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்க வேண்டும் என்று வந்து யார் நினைத்தால் முடியும் என்று சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ஆக்கி விட்டுருவான். கடைசி வரைக்கும் இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தை இவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து விடாமல் பிடிச்சிக்கிடுவான். இது முடியுமா என்று சொன்னால் உத்தரவாதம் யாராலையும் சொல்ல முடியாது. சரி, இந்த கணக்குக்கு வருவோம். அப்போ மாதப்பிறப்பின் ரகசியம் என்பது சூரியன் நின்ற மாதத்திற்கு ஐந்தாவது மாதத்தில் கஷ்டம் வரும், பன்னெண்டாவது மாதத்தில் வந்து என்ன சொன்னான்னா கஷ்டம் வரும். சரியா? இந்த மாதத்தை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் வந்து என்ன நமக்கு ஆகாத மாதங்கள் ஆகிற மாதம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? சூரியன் நின்ற மாதத்திற்கு ஏழாவது மாதம் என்ன காரியம் வேணாலும் செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க. சூரியன் நின்ற மாதத்திற்கு எட்டாவது மாதத்தில் என்ன காரியம் வேணாலும் செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க. சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து பத்தாவது மாதத்தில் என்ன காரியம் வேணாலும் செய்யுங்க, நூறு பெர்சன்ட் ஜெயிப்பீங்க. சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து பதினோராம் மாதாவது மாதம் என்ன காரியம் வேணாலும் செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் நின்ற மாதத்திற்கு ஐந்தாவது மாதமும் பனிரெண்டாவது மாதமும் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது. சூரியன் நின்ற மாதத்திற்கு ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் என்ன காரியம் செய்தாலும் அது நூறு பெர்சன்ட் வெற்றியை அடையும். சூரியன் நின்ற மாதத்திற்கு பத்தாவது மாதம் பதினோராவது மாதம் பெரிய வெற்றியை வந்து நாம் அடைய வேண்டும் என்று நினைத்தால் கொடுத்து விடும். இதுதான் மாதப்பிறப்பினுடைய ரகசியம். இதை எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உண்மையாகவே நல்லாயிருக்கும்.
நீங்கள் கல்யாணம் முடித்த மாதத்தெல்லாம் இப்போ செக் பண்ணி பாருங்கள். கல்யாணம் முடித்த மாதத்தை வந்து செக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி மாதங்களில் வந்து நீங்கள் முடித்திருந்தால்தான் கண்டிப்பாக கஷ்டப்படுவீர்கள். எப்பயுமே நீங்கள் சூரியன் நீங்கள் பிறந்த மாதத்திற்கு ஐந்தாவது மாதத்தையும் பன்னெண்டாவது மாதத்தையும் ஒதுக்கி விடுங்கள். நீங்கள் பிறந்த மாதத்திற்கு ஏழாவது மாதத்தையும் எட்டாவது மாதத்தில் வெற்றி பெறுங்க, வெற்றிக்கு பயன்படுத்துங்கள். நீங்கள் பிறந்த மாதத்திற்கு பத்தாவது மாதம் பதினோராம் மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து நாலு வெற்றிகளை வந்து பன்னிரெண்டு மாதத்தில் நாலு வெற்றிகளை பெற முடியும். அதை குறி வச்சு நம்ம பார்க்கணும். அதை குறி வச்சு நம்ம வந்து கவனமாக இருக்கணும். குறி வச்சு நம்ம கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இருந்து செயல்பட்டோம் என்று சொன்னால் தோல்வியை தவிர்க்கலாம், வெற்றியை வந்து அரவணைக்க முடியும். இது வந்து ஒரு ஜோதிட சூத்திரம். இதை இதை எப்படி சால்வேஷன் பண்ணுவதற்குன்னு ஒரு வழி கேட்பீங்க இல்லையா? அப்போ எப்படி சால்வேஷன் பண்ணுவது? அப்போ என்ன சொன்னான்னா, நமக்கு வந்து இந்த மாதங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் எப்பயுமே என்ன சொன்னான்னா உங்களுடைய பிறந்த மாதத்திற்கு பிறந்த மாதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏழாவது மாதத்தில் பிறந்தவர்கள் எட்டாவது மாதத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் பூரண திருப்தி. நீங்கள் பிறந்த மாதத்திற்கு பத்தாவது மாதத்தில் பிறந்த நபர்கள் பதினோராவது மாதத்தில் பிறந்த நபர்கள் உங்களுடன் இருந்தால் பூரண வெற்றி, கண்டிப்பாக வெற்றி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இந்த நாலு மாதம் இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கோம், நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கோம். நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு நண்பர் இருக்கார், ஒரு ந நட்போடு இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா, நீங்கள் பிறந்த மாதத்திற்கு ஏழாவது மாதத்தில் பிறந்தவர்கள், எட்டாவது மாதத்தில் பிறந்தவர்கள், பத்தாவது மாதத்தில் போய் பிறந்தவர்கள், பதினோராவது மாதத்தில் பிறந்த இந்த நாலு பேர் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வெற்றியை பகிர்ந்து கொடுப்பார்கள். நீங்கள் பிறந்த மாதத்திற்கு அஞ்சாவது மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் வந்தாங்கன்னா கஷ்டம். நீங்கள் பிறந்த மாதத்துக்கு பன்னெண்டாவது மாதத்தில் வந்து ஒருத்தர் உங்கள் கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம், கண்டிப்பாக கஷ்டம். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதனால தான் இதை வந்து நீங்கள் இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாதப்பிறப்பு எடுத்தோடனே இந்த மாதம் நமக்கு என்ன செய்யும், வெற்றி, தோல்வி. அப்போ தோல்வி என்பது ரெண்டு, வெற்றி என்பது நாலு, சமநிலை என்பது நார்மலாக உள்ளது. இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி பார்ட்னர்ஷிப், ஆத்மார்த்தமான பார்ட்னர்ஷிப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து என்ன சொன்ன, சித்திரை மாதம் போய் பிறந்திருக்கார், ஐப்பசி மாதம் குழந்தை பிறந்தால் நல்லாயிருக்கும், கார்த்திகை மாதம் குழந்தை பிறந்தால் நல்லாயிருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ம தை மாதம் குழந்தை பிறந்தால் நல்லாயிருக்கும், மாசி மாதம் குழந்தை பிறந்தால் நல்லாயிருக்கும். அதே சித்திரை மாதம் போய் பிறந்தவருக்கு என்ன சொல்கிறான்னா, ஆவணி மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது. அதே சித்திரை மாதம் போய் பிறந்தவருக்கு பங்குனி மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது. அந்த அஞ்சும் பன்னிரெண்டையும் தூக்கி தூரத்தில் வச்சிடணும். ஏழு எட்டு கக்கத்தில் வச்சுக்கலாம், பத்தும் பதினொன்னையும் கக்கத்தில் வச்சுக்கலாம். வைத்தால் வெற்றியாக இருக்கும் என்று கூறி பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று இது ஜோதிடத்தில் வந்து ஒரு அற்புதமான சூத்திரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.